இந்த வருடத்திலே ஒரு சூரமுக்க மேட்ச்னா RR and PBKS match தாங்க. பட் இந்த மேட்ச்சில் நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், அதிகமாக வாயை கொடுத்தா சோழியை முடிச்சு விட்டு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அஸ்வினோட கேரியரில் போட்டு மூடிட்டார் என்று சொல்லாங்க சஞ்சு சாம்சன். அதாவது மகாராஜா சகால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் செட் பண்ணிட்டாருங்க பிளேயிங் லெவனில் சஞ்சு சாம்சன். அதற்கு காரணம் என்னென்னா, போன மேட்ச் ஜிடி மேட்சை வந்துட்டு RR ஜெயிக்க வேண்டியதான். இவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது இவர் பவுலிங் போடும்போது அதிகமாக அடிச்சிட்டா அஸ்வின் டென்ஷன் ஆயிடுறாப்லங்க. அந்த சனியனை பின்னாடி நிற்க சொல்கிறான்னு இவர்கிட்டயே கேப்டன்கிட்டயே மென்ஷன் பண்ண, சரி ஆஸ்புரோ அவனை நான் பின்னாடி நிப்பாட்டுறேன், பின்னாடி போடா ஆசை சொல்லிட்டார்லடா அப்படின்னு பின்னாடி நகட்டினாப்புல நம்ம சஞ்சு சாம்சன். ஆனால் மேலாப்பில் அப்படி சொன்னாலும் ஆள் மனசில் எங்கள் பிளேயரை நீ சனியன்னு திட்டுறியா, சேம் டைம் ரொம்ப இடையூறு பண்ணுறான்னு நினைக்கிறேன். அதாவது சஞ்சு சாம்சன் கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக கேப்டன்சியோட பவரை இவரும் எடுத்துக்கிறார். ஓகேவா, இதை பண்ணு அதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணுன்னு அவருக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் போன மேட்ச் கோட்டையை விட்டாங்க. போல்டுக்கு வந்துட்டு 2 ஓவர் கொடுக்காம சப்ப பவுலர்ஸ்லாம் போட்டு அவங்களே தோத்துட்டாங்க என்று தான் சொல்லணும். அஸ்வினோட இடையூறு வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதாவது சஞ்சுவோட முடிவை கொஞ்சம் மாத்துறாரு. ஓகேவா, இதெல்லாம் அழகாக கால்குலேட் பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா சத்தம் இல்லாமல் சம்பவம் பண்ணியிருக்காருங்க. அஸ்வின் இன்னைக்கு எடுக்கலை, சேம் டைம் மகாராஜாவை உள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. போன மேட்சும் சரி இந்த மேட்சும் சரி மகாராஜாவும் விக்கெட் இன்னைக்கு தாறுமாறாக எடுத்து விட அஸ்வினோட கெரியரை சைலண்டாக பார்த்தீங்கன்னா கேரியரில் மூடி இருக்காரு என்றே சொல்லாங்க. அதான் அந்த ஊமையாக இருக்கிறவன் நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவன் செய்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி தான் சஞ்சு சாம்சன் அஸ்வினோட கெரியரை அப்படியே முடிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. இனி அவருக்கு வாய்ப்பு கிடைப்பது மிகப்பெரிய கடினம் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இந்த மேட்ச்சில் RR வின் பண்ணிட்டாங்க. பிரம்மாண்டமாக வின் பண்ணல, கடைசி வரை ஜவ்வா இழுத்துட்டு போய் தான் வின் பண்ணாங்க. இதனால யாருக்கு லாபம்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2 பிளே ஆஃப் வாய்ப்பு சிஎஸ்கே அணிக்கு அமைஞ்சு விட்டது என்றே சொல்லாங்க. ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சிருக்காங்க. அதாவது RR வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா சிஎஸ்கேவுக்கு நெட் ரன் ரேட் பாதிச்சிருக்கும். அவங்களும் கடைசி பந்து வர தடவு தடவுன்னு தடவி தட்டி தூக்குனதுனால ரன் ரேட்டு அப்படியே தாங்க கிடக்கு, 10 பாயிண்டில் இருக்காங்க. பட் உங்களுக்கு நல்லா தெரியும், கீழே இருக்கிற டீம் ஜெயிச்சுக்கிட்டே வரக்கூடாது. ஓகேவா, இப்போ pbks பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 6 பாயிண்ட் வந்திருப்பாங்க. சிஎஸ்கேவும் 6 பாயிண்ட். ஓகேவா, பின்னாடி ஃபியூச்சரில் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கும். இந்த நிலையில் வந்துட்டு பஞ்சாப்பும் தோத்துட்டாங்க, மோசமாக தோத்துட்டாங்க என்று தான் சொல்லணும். பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தா தான் நெட் ரன் ரேட் ஏறும். அவங்களும் பெரிய ஸ்கோர் அடிக்காமல் தோத்துட்டாங்க. அண்ட் ஆர்ஆரும் பார்த்தீங்கன்னா அந்த அரணா ஸ்கோரை 148 ரன்னை வந்துட்டு மூச்சு முக்க கடைசி பந்து வரை இழுத்து சென்று செஞ்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இதன் மூலம் யாருக்கு சாதகம்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்கே நெட் ரன் ரேட்டும் வேற லெவலில் இருக்குது. இனி RR 10 பாயிண்ட் எடுத்தாலும் நம்ம அடுத்து தொடர்ந்து 2 மேட்ச் வின் பண்ணோம்னு வைங்களேன், டைரெக்டாக 10 பாயிண்டில் சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் தான் டாப் லெவலில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இன்னைக்கு RR அதாவது கடைசியில் வந்து வின் பண்ணதுனால சிஎஸ்கேவுக்கு பாயிண்ட் டேபிளில் சாதகம் அமைந்திருக்கு. அதாவது பாயிண்ட் டேபிளில் சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட கீழே இருக்கிற டீம் ஜெயிக்கக்கூடாது, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சாப் தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க ஜெயிச்சதா வரலாறே கிடையாது.
பட் தோத்ததுனால சிஎஸ்கேவுக்கு இந்த பின்னாடி இருக்கிற டீம் வந்துட்டு ஃபைட் கொடுக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். அதனால கீழே இருக்கிற டீமும் நமக்கு ஒரு பிளே ஆஃப் வாய்ப்பை கொடுத்துட்டாங்க. மேலே இருக்கிற டீமும் மிக பிரம்மாண்டமாக ரன் ரேட்டில் ஜெயிக்காமல், நெட் ரன் ரேட்டில் ஜெயிக்காமல் சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா, முதல் 2 பிளேஸில் இருக்கிற அன்றைக்கி உங்களுக்கே தெரியும், நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்பலை, எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு வாய்ப்பு இருக்குது அங்கே தோத்தாலும் ஃபைனல் போக, ஓகேவா? அதனால வந்துட்டு இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாலும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் உள்ளத்தில் இந்த மேட்ச் இடம் பிடித்திருக்கேன்றே சொல்லலாங்க.